என் தங்கப்பிள்ளையே, வெற்றி களிப்பில் உன் தாயானவள் நீண்ட நேரமாக உன்னிடத்தில் ஒரு நல்ல செய்தியை சொல்ல வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கான நல்ல செய்தி கொண்டு வந்திருக்கின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை என்னை நீ விட்டு விடாதே. உன்னுடைய வாழ்க்கை உனக்கென கொடுக்க நினைக்கின்ற பல விஷயங்கள் இவை எல்லாவற்றையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்க நான் வருகின்ற இந்த நேரம் என்னை நீ தள்ளிவிட்டாயானால் அது உனக்குத்தான் நஷ்டத்தை ஏற்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் அதையெல்லாம் ஒட்டு மொத்தமாக மனநிறைவோடு உன் கைகளில் கொடுத்து விட எண்ணுகிறேன். என்ன நடக்கும் என்று நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கான ஒவ்வொரு உண்மைகளும் சர்வ நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நம் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, நமக்கு என்ன கொடுக்கப்படுகிறது என்பதனை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கான மனத்தெளிவுகள் அத்தனையும் நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நானாக உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை உன் கைகளில் நிறைவாக தருகிறேன் என்றால் அந்த நேரம் உனக்கு என்ன வேண்டும், ஏது வேண்டும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்கான வெற்றியை அங்கே நீ உறுதி செய்து கொள்ள வேண்டும். தடுமாறும் பொழுதெல்லாம் உனக்கு கை கொடுத்து உதவியவர்களையும், என் பிள்ளை தடமாறி செல்லும் பொழுதெல்லாம் உனக்கான நல்ல பாதையை காண்பித்து கொடுத்தவர்களையும் ஒருபோதும் நீ விட்டுவிடக்கூடாது. எப்பேற்பட்ட மனிதர்களையும் நீ சந்தித்து விட்டுத்தான் வந்திருக்கின்றாய். அதனால் இனிமேல் உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கக்கூடிய யாரும் இதைவிட பெரிய அளவில் உனக்கு கஷ்டங்களை தந்துவிடப் போவதில்லை. இதைவிட மிக பெரிய வேதனைகளை யாரும் உனக்கு கொடுத்துவிடப் போவதில்லை. உன்னோடு நான் வரும் பொழுது உன்னை சூழ்ந்து வந்த ஒவ்வொரு இன்னல்களிலும் இருந்து உன் வாழ்க்கையை நான் காப்பாற்றி இருக்கிறேன். உனக்கு இந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவரக்கூடிய மன வலிமையை நான் கொடுத்திருக்கின்றேன். உன்னை தேடி ஒவ்வொரு நாளும் உனக்கு கிடைக்கக்கூடிய உண்மைகளை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக நான் உன்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே.
என் குழந்தையே, என்ன வேண்டும் எது வேண்டும் என்று நீ விரும்பி நிற்கிறாயோ அந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உன்னை தேடி வந்து உனக்கான மனமாற்றத்தை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி இந்த சூழ்நிலைகள் எல்லாமும் உன்னை நல்லபடியாக காப்பாற்றும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி வரும் ஒவ்வொரு வெற்றியும் நிச்சயமாக உனக்கான நல்ல மாற்றத்தை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேலும் எதற்கும் என் குழந்தை நீ கலங்கி விடாமல் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எண்ணி நீ நிச்சயமாக உனக்கான வெற்றியை உறுதியாக நீ பெற வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு என்னென்ன கஷ்டங்கள் வருகின்றதோ, உனக்கு என்னென்ன தேவைகள் எல்லாம் இருக்கின்றதோ அதையெல்லாம் நீ உணர்ந்து இந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உன்னை நீ மாற்றிக்கொள். எல்லோருமே அவரவர்களுக்காகவும் அவரவர் தேவைகளுக்காகவும் மற்றவர்களை வீழ்த்திவிட நினைக்கும் பொழுது நீ அப்படியெல்லாம் நினைக்கவில்லை. நீ வாழ வேண்டும் என்றுதானே ஆசைப்படுகின்றாய். அதனால் யாரையும் எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ எதுவும் வேதனைப்படுத்துகிறோமோ என்றெல்லாம் எண்ணாதே. உனக்கானவற்றை நீ அடைய நினைக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொரு சந்தோஷங்களையும் ஒரு சேர கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நன்மைகள் உன்னை தேடி வரும் பொழுது உனக்கான பேரதிசயங்களும் உனக்கான பெருமகிழ்ச்சியும் என்றும் உன்னோடு துணை நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ இழந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் மீட்டெடுத்து இனி உனக்கென கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் கட்டுப்பட்டு எப்பொழுதும் நீ சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிரு. இது நாள் வரையிலும் நீ எதையெல்லாம் உனக்கானதாகவும் உன் வாழ்க்கைக்கானதாகவும் எண்ணுகிறாயோ அதையெல்லாம் நீ சரியான புரிதலில் கொண்டு அம்மாவின் அன்போடு உன் வாழ்க்கைக்கு எப்பொழுதும் நீ தரமானதாக பெற்றுக்கொள்ள வேண்டும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிக பெரியதொரு திருப்பம் உன் வாழ்க்கையில் நடக்கும். அந்த திருப்பம் நீ நிச்சயமாக மேலும் மேலும் எண்ணி பெருமகிழ்ச்சி அடைவாய். நமக்கு கொடுத்த நம் தெய்வத்திற்கு நன்றி என்று சொல்வாய். என் குழந்தையே, வாழ்க்கை எப்பொழுதுமே ஒன்று போல எல்லா விஷயங்களையும் நமக்கு நடத்தி விடுவதில்லை. ஒன்று போல அத்தனை விஷயங்களையும் நமக்கு காண்பித்து கொடுத்து விடுவதில்லை. உன்னை தேடி என்னவெல்லாம் நடக்கும் என்பதனை நீ உணரும் பொழுதுதான் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். உனக்கான ஒவ்வொரு தேவைகளையும் நீ நிச்சயமாக என்னவென்று நிரந்தரமாக ஏற்றுக்கொள்வாய். என்ன நடந்திட்டாலும் எது வந்திட்டாலும் இந்த வாழ்க்கை உனக்குரிய பேரதிசயங்களை எல்லாம் சர்வ நிச்சயமாக நடத்தித்தான் தந்துவிடும். உன்னை விட்டு வேறெங்கும் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள். இந்த வாழ்க்கை உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் உனக்கான பேரதிசயங்களையும் உனக்கான பெருமகிழ்ச்சியையும் நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ முறை நான் உன்னை தாண்டி செல்லும் பொழுதெல்லாம் உன்னுடைய கண்ணீரைத்தான் அதிகமாக கண்டிருக்கின்றேன். நீ சந்தோஷமாக இருந்த நாட்களை விட நீ மனவேதனையோடு இருந்த நாட்கள் தான் உன் வாழ்க்கையில் அதிகமாக இருந்திருக்கின்றது. சில நேரங்களில் எல்லாம் எதற்காக நாம் கவலைப்படுகிறோம் என்று தெரியாத அளவிற்கு பல வேதனைகள் உனக்குள் தொற்றிக் கொண்டிருக்கின்றது. பல இன்னல்கள் உனக்குள் இருந்து உன்னை காயப்படுத்தி இருக்கின்றது. இது போன்று இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் கொடுத்ததோ அதுவெல்லாம் எப்பொழுதும் உனக்கு நிரந்தரமானதாகவும் நிலையானதாகவும் இருக்க வேண்டும் என்பதனை என் குழந்தை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய சந்தோஷங்கள் எல்லாம் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது ஏது நடந்தது என்றெல்லாம் சொல்லி என் குழந்தை நீ இனிமேலும் வருந்திக் கொண்டிருக்காதே. நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நாம் சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நடக்கக்கூடிய உண்மைகளை எல்லாம் நாம் எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதும் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் கொடுக்கிறது என்பதனையும் நீ எந்நேரமும் தெளிவில் புரிந்து கொண்டால் நிச்சயமாக தெய்வம் உன்னை கடந்து செல்வதை உன்னால் உணர முடியும். நீ அதிகமான மனவேதனையோடு இருந்து கண்ணீர் வடித்த நேரத்தில் சட்டென்று உன்னை ஏதாவது ஒரு ஸ்பரிசம் தீண்டியது என்றால் நிச்சயமாக அந்த நேரம் தெய்வம்தான் உன்னை கடந்து சென்றது என்பதனை நீ புரிந்து கொண்டிருப்பாய். எண்ணற்ற விஷயங்களுக்கு உனக்கு இந்த வாழ்க்கையில் நல்ல பதிலை தெய்வம் கொடுத்திருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எண்ணற்ற திருப்பங்களை இந்த வாழ்க்கையில் நீ பெற்றுக்கொண்டதோடு மட்டுமல்லாமல் அத்தனைக்கும் உனக்கான சந்தோஷம் உன்னை தொடர்ந்து வருவதையும் நீ புரிந்து கொள்ளத்தான் செய்கின்றாய்.
வேண்டும் என்றே உனக்கு வாழ்க்கையில் கொடுத்திட்ட ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் சேர்த்து வைத்து நீ எப்பொழுதுமே சந்தோஷங்களை அங்கும் இங்குமாக தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய். இவர்கள் செய்தது எல்லாம் போதும், இவர்கள் கொடுத்த சோதனைகள் எல்லாம் போதும், இனிமேலாவது மனமகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் நம்மாலும் வாழ முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சட்டென்று நான் உனக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் பொழுது அதையெல்லாம் நீ உணரக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். நான் உனக்கு எது வேண்டும் எது வேண்டாம் என்று யோசிக்கும் பொழுது நீ இதுதான் வேண்டும் என்று அடம் பிடித்து நின்றாயானால் அதை நான் உன் கைகளில் உன்னுடைய அடம் பிடித்தலுக்காக ஒப்படைத்து அதன் பிறகு அதனை நீ சமாளிக்க முடியாமல் திணறி விடுவாய். இதுதான் வேண்டும் என்று கேட்கின்ற பிள்ளையின் வாயிலிருந்தே எதற்காக எனக்கு இதை கொடுத்தாய், நான் தான் சிறு பிள்ளை அறிவில்லாமல் கேட்டுவிட்டேன், நீயும் எனக்கு கொடுத்து விட்டாயே என்று கேட்கின்ற பிள்ளைகள் ஏராளம். அதனால் தான் அம்மா எப்பொழுதுமே எல்லா விஷயங்களையும் யோசித்து நல்லபடியாக சிந்தித்து அதற்கான முடிவுகளை பெறுகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ மாற்றங்கள் உனக்கு வந்துவிட்டது. எத்தனையோ திருப்பங்கள் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்து விட்டது. உன்னை சுற்றி வரும் பொழுது நான் உனக்கு கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ ஒரு சேர நிறைவாக பெற்றும் கொண்டாய் என்பதனை மறந்து விடாதே. இனிமேலும் என் குழந்தை நல்லதை நீ நிச்சயமாக அனுபவிக்கத்தான் போகின்றாய். நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில் நீ பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். நடப்பது எல்லாமும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தட்டும். நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்தட்டும். இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ நீயாக இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையில் எதை பற்றிய கவலைகளும் தேவை கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு எதை பற்றிய இன்னல்களும் இனி இந்த வாழ்க்கையில் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மாற்றங்களை இந்த வாழ்க்கையில் அதிகமாக தேடிக்கொண்டிருக்கின்ற நேரம் இனி உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேரும் தருணம். எண்ணற்ற விதமான பிரச்சனைகளுக்குள் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்ற என் குழந்தை, உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ ஒரு சேர உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. மனநிறைவோடு நீ எதை செய்தாலும் அந்த இடத்தில் இந்த வராகி உன் வெற்றியை உனக்கு கொடுக்காமல் நான் செல்ல மாட்டேன். உன் வெற்றியை உனக்கு பரிசளிக்காமல் நான் வேறெங்கும் சென்று விட மாட்டேன். நடக்கும் வரை இந்த வாழ்க்கை உனக்கு பயம் காட்டும். நடந்த பிறகு அதுவே உனக்கு மிக பெரிய தெம்பை கொடுக்கும். நிச்சயமாக நம்மால் வாழ்ந்துவிட முடியும் என்கின்ற எண்ணத்தை உனக்குள் அது கொடுத்துவிடும். எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் நாம் நாமாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்து விட்டால் அது போதும். நல்லதையும் கெட்டதையும் தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ புரிந்து கொண்டு நல்லபடியாக என் பிள்ளை வாழ கற்றுக்கொள். அதுவே இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கைகளையும் உனக்கான மனநிறைவையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்ன நடந்தது என்று எண்ணி நீ வருந்துவதை நிறுத்திவிட்டு நடப்பது ஒவ்வொன்றும் நம்முடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி எப்பொழுதும் உன்னை பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லா விதமான கஷ்டங்களையும் நீ தெளிவாக சந்தித்து இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் நீ உறுதியாக கொண்டு எப்பொழுதும் நல்ல மனநிலையோடு இருக்க பழகு. யார் நினைத்தாலும் உன்னை ஒருபோதும் வீழ்த்திவிட முடியாது. யார் நினைத்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுக்க முடியாது. அவரவர் எண்ணங்கள் அவரவர்களுக்கு தான் கஷ்டங்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நீ நினைத்தது போல உன் வெற்றியை நான் உனக்கு நிச்சயமாக கொடுக்கின்றேன். நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை நான் உறுதியாக தருகின்றேன். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ நினைத்தது போல உனக்கு அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர கொடுத்து உனக்கான மாற்றங்களையும் உனக்கான நம்பிக்கைகளையும் நான் எப்பொழுதும் உனக்கு உறுதி செய்து தருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. மனசாட்சியோடு வாழ்கின்ற பிள்ளைகள் எப்பொழுதும் யாருக்கும் எந்த துரோகத்தையும் நினைக்க மாட்டார்கள். அதுபோல அவர்களை தேடி தெய்வமும் எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்கும். அதுபோலத்தான் இன்றும் உன்னை தேடி தெய்வம் வருகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடப்பதை எல்லாம் உணர்ந்து வருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து நீ நிச்சயமாக பெருமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் அது போதும். உனக்கான ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கான மாற்றங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய் என்பதனை புரிந்து கொண்டால் அதுவே போதும். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.